AVM. A. V. Meyyappa Chettiar Tamil சினிமாவின் ஜாம்பவான்களில் ஒருவராக திகழ்ந்தார். ஆரம்பத்தில் devakottai ரஸ்தாவில் படங்களை எடுத்தவர் பின்னாளில் சென்னை வடபழனியில் AVM என்ற பெயரில் சொந்தமாக ஸ்டூடியோவை கட்டினார். எண்ணற்ற வெற்றி படங்களின் சொந்தக்காரர்.
In the district of Chengalpattu all cats are rats. அதாவது செங்கல்பட்டு ஜில்லா முழுவதும் மழையே இல்லையா. அப்புறம் அண்ட் தேர்ஃபோர் ஆத்தூர்ல மழை இல்லாததுனால அங்குள்ள ஜனங்கள் எல்லாம் கும்பல் கும்பலா கூடிக்கின்னு காஞ்சிபுரத்துல வந்து ஒவ்வொரு வீடா புகுந்து அங்க இருக்கிற தானியங்கள் எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போய்விட்டார்களாம்.
என்னப்பா இங்கிலீஷ்ல இவ்வளோன்னு சொல்ற, அதுக்கு தமிழ்ல பெருசா சொல்றியாப்பா?
சிவாஜி கணேசன், கமல்ஹாசன், வைஜெயந்தி மாலா என்று இவரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்களின் பட்டியல் மிக நீளமானது.
கல்யாணி தற்கொலை செய்து கொள்ள முயன்றது ஒரு குற்றம், குழந்தையை கொன்றது ஒரு குற்றம், நான் பூசாரியை தாக்கியது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் காரணம் யார்? யார் யார் காரணம்? கல்யாணியை கஞ்சிக்கு வழி இல்லாதவளாக அலையவிட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா அல்லது விதியை சொல்லி வயிறு வளர்க்கு வீணர்கள் குற்றமா? பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை வளரவிட்டது யார் குற்றம்? பஞ்சத்தின் குற்றமா அல்லது பஞ்சத்தை மஞ்சத்திற்கு வரவழைத்த வஞ்சகர்களின் குற்றமா?
Mister Nathan, oh sorry, mister Asokan, உன் கண் உன்னை ஏமாற்றினால் என் மேல் கோபம் உண்டாவதே. உன் கண் உன்னை ஏமாற்றினால் என் மேல் கோபம் உண்டாவதே. டடடான் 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 டடான் டடான்.
எளிமையான மனிதன். படத்தயாரிப்பு, இயக்கம், படப்பிடிப்பு ஸ்டூடியோ, ஒலிப்பதிவு கூடம், படத்தொகுப்பு என திரைத்துறையின் சகலங்களிலும் கால் பதித்து வெற்றி பெற்றவர்.
புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
பாரதியாரின் பாடல்களின் உரிமை தன்னிடம் இருந்தபோது அதை மக்கள் அனைவரும் பெற்று பலன் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் நாட்டுடைமையாக்கிய பரந்த மனதுக்கு சொந்தக்காரர். அதற்காக எவ்விதத்திலும் பணம் பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆடுவோமே பள்ளி பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளி பாடுவோமே. திக்கும் எட்ட கொட்டு முரசே, ஏ வெற்றி எட்டு திக்கும் எட்ட கொட்டு முரசே, வெற்றி எட்டு திக்கும் எட்ட கொட்டு முரசே.
அண்மையில் AVMஇன் அஞ்சல் தலையை மத்திய அரசு வெளியிட்டு அவருக்கு பெருமை சேர்த்துள்ளது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.